நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்த அம்மா அப்பா மீது நீ கரிசனத்தோடு இருப்பதும் கூட தேவையான அளவுக்கு இருந்தா போதும். சர்வைவல் ஆஃப் the fittest ஒரு கான்செப்டை சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாய்க்குட்டியை பார்த்துக்கோ, பப்பி குட்டியெல்லாம் அதுல கூட நமக்கெல்லாம் ஜாதி வேணும் இல்லையா? வீட்டில் இந்த ஹச்சு டாகை கூட்டியாந்து ஒரு புள்ள கொடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அம்மாவும் சொச்சோன்னு முத்தம் கொடுத்து டிவி பக்கத்துல அதையும் வச்சுக்குவாங்க. ஏன்னா ஹச்சு டாக் விலை நாற்பதாயிரம் ரூபா. அந்த விளம்பரத்தில் வந்து பாப்புலராகி அந்த ஃபோனு வித்துச்சோ இல்லையோ அந்த நாய் வித்துச்சு. டெல்லியில் ஹச் டாக்ஸை காப்பாற்றுறதுக்கு மட்டும் அது பேர் என்ன, அந்த உண்மையான பேர் என்ன அந்த ஹச் டாகுக்கு? ஆ, பக்கு. எவ்வளோ பேருக்கு தெரியுது பாருங்க. காந்தியோட ஃபர்ஸ்ட் ஜெயிலுக்கு போனவர் யாரு? பக்கு. த டம் டாக் எவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மகா மக்கு, அதுக்கு ஒண்ணுமே தெரியாது பாவம், தெரியல. அது அவ்வளோ வேகமாக ஓட விட்டதுக்காக இந்த மிருகவதை ஆர்வல மிருகவதை தடுப்பில் இருக்கிறவங்க என்விரான்மெண்டலிஸ்ட்லாம் ஒரு கேஸ் போட்டாங்க. அப்படி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க தானே, அந்த பக்கை வேகமாக ஓட விட்டதுக்காக அந்த பஸ்ஸு பின்னாலே ஓடி வரும், அதுக்காக அந்த நாயை அவ்வளோ சிரமப்படுத்தி ஓட விட்டாங்க அப்படின்னு சொல்லி மிருகவதையினுடைய அடிப்படையில் அவங்க மேலே ஒரு பெரிய கண்டம் கேஸ் கூட போட்டாங்க. அந்த பக்கை தூக்கி அந்த வச்சா நம்ம ஆட்களுக்கெல்லாம் சந்தோஷம். ஏன்னா எங்கள் வீட்டில் பக்கு இருக்கு, பக்கு இருக்கு, பக்கு இருக்கு, பக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் தெருவிலே திரிகிற ஒரு நாய்க்குட்டி இன்னமும் வாஞ்சையோடு அணைத்து கொண்டு வீட்டுக்கு தூக்கி வருகிற மனசுதான் இந்த இளம் பிள்ளைகளுக்கு. எத்தனை பேர் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறீர்கள்? அவனுக்கு பக்கும் ஒரே மாதிரி தான் தெரியுது. தெருவில் பாவமா ஓரமா அப்படியே குளிருக்கு நடுங்கி கொண்டு ஒடுங்கி கிடக்கக்கூடிய ஒரு குட்டி நாயும் ஒரே மாதிரி தான் தெரிகிறது. வளருகிற பிள்ளைக்கு ஜாதி பிரச்சனையே கிடையாது. அது பக்கா, டாபர்மேனா, ராஜபாளையமா, சேலமா, சேலமொழி ஏற்காடாங்கிறதெல்லாம் அவனுக்கு கவலை கிடையாது. அது நாய், அது ஒரு உயிரினம், அவ்வளவுதான். அவனால் எல்லாவற்றையும் கொண்டு வர முடியும். நாயை அனுமதித்தால் அவன் பாம்பையும் கொண்டு வருவான். உங்களுக்கு திட்டமிட்டபடி அது பக்காக இருந்தால், பொமரேனியனாக இருந்தால் சந்தோஷம். நாய் வளர்க்குறதுல கூட கௌரவம் பார்க்குற நாம மனுஷனை எப்படி வளர்க்க போறோம்னு தெரியல. அது எங்கள் வீட்டில் பொமரேனியன் இருக்கு, நாலு தடவை சிலுப்புச்சுன்னா ஆஸ்துமா வந்துடும். அது இங்கே வளரவே முடியாது. ஈமு கோழி வளர்த்த மாதிரி தான். அதை கூட்டியாந்து கொன்னாங்க. அது இங்கே வளரவே வளராது. அது பாட்டுக்கு ஆஸ்திரேலியா காட்டில் கங்காரு என்னடா டே அப்படின்னு எட்டி பார்த்துட்டு அது பாட்டுக்கு திரிஞ்சு. அதை கூட்டியாந்து முட்டை வரும், கோழி வரும், முட்டையிலேருந்து கோழி வரும், ஆளுக்கு ஒரு கொட்டாய் போட்டு தருவோம். குடும்பத்தோடு இருக்கலாம், ஒட்டிக்கு போகலாம், உல்லாசமாக இருக்கலாம், போனால் வராது, பொழுதுபட்டா கிடைக்காதுன்னு அதை கூட்டியாந்து இங்கே கொன்று யோசிச்சமா கொஞ்சமாவது. இன்றைக்கு வரைக்கும் மனிதர்களுடைய அடிமைத்தனத்திற்கு எதிராக குரல் ஒலித்து கொண்டே இருக்கிறது. கருப்பு மக்கள் எப்படியெல்லாம் சிறைப்படுத்தப்பட்டார்கள், எவ்வளவு துன்புறுத்தப்பட்டார்கள் என்று இன்னமும் கூட வரலாறு அழி வலுத்தி பேசுகிறது. அதை பற்றி இன்னமும் கூட அவர்களுடைய துயரங்களை பட்டியலிட்டு அந்த மக்களுக்காக இந்த உலகம் பேசிக்கொண்டே இருக்கிறது. இன்னமும் ஜனசைடுக்கு எதிராக இந்த உலகம் பேசிக்கொண்டே இருக்கிறது. யூதர்கள் கொன்று குவிக்கப்பட்டதற்கு எதிராக இன்னமும் கூட வலுத்த வாதங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஆனா சாறை சாறையாக தினம் தினம் கோடான கோடி விலங்குகளையும் தாவரங்களையும் கொன்று கொண்டே இருக்கிற இந்த மனித சமூகத்திற்கு எதிராக எந்த மனிதன் வந்து குரல் கொடுப்பான்? இந்த மனிதர்கள் வந்து குரல் கொடுக்காமல் போனால் யாரும் வந்து குரல் கொடுக்க போவதில்லை.
ஆனா ரொம்பவும் அறிவற்றவனாகவும் மனிதனே இருக்கிறான். காரணம், மற்ற ஜீவராசிகளை அழிப்பதன் மூலமாக தன்னுடைய வாழ்வும் அழிகிறது என்று புரியாமல் தான் நாமும் வளர்ந்திருக்கிறோம், நம்முடைய பிள்ளைகளும் வளர்க்கப்படுகிறார்கள். நம்முடைய பிள்ளைகளை அறிவாளிகளாக வளர்த்துப்பதாக நினைச்சுக்கிட்டு நம்ம சொல்லிட்டு இருக்க விஷயம்னா, ஒன்றை பத்திரமா பார்த்துக்கு. லைஃப்ல முதல்ல லைஃப் ஸ்டைலில் நம்முடைய பழ பாரம்பரியம் வந்தால் மட்டும்தான் இயற்கை மீதான காதலை நம்மால் மீட்டெடுக்கவே முடியும். ஒரு காலத்தில் பெரியவங்க தப்பு பண்ணாங்க, கோவப்பட்டாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க பெரியவங்கிறதுக்காக நாம தான் அடங்கி போகணும், பொறுத்து போகணும்னு ஒரு வார்த்தை இருந்துச்சு. இன்னைக்கு என்ன சொல்றோம், எவனா இருந்தா என்ன, அடிச்சு நொறுக்குடா, தெலுங்கு படம் டைட்டில் இருக்கு. பெரியவர் அவசரத்துக்கு ஏதோ சொல்லிட்டாரு, நீ சின்னவன் பொறுத்து போக வேண்டியதானே. சரி, சின்ன பையன் தான் கோச்சிட்டான், பெரிய இங்கே சொல்றவர் அவங்க அங்க அப்படி சொல்லுவார், அங்க சொல்றவர் இங்கே அப்படி சொல்லுவார். அவன் தான் சின்ன பையன் தெரியாம செஞ்சுட்டா, பெரியவங்க நீ இப்படி கோவப்பட முடியுமா அப்படின்னு சொல்லுவார். அவரே அங்க போயிட்டு, ஏன்டா ஆயிரம் தான் பெரிய நீ சின்ன இதாக இருந்தாலும் அவர் பெரிய மனுஷன்டா, தப்பே பண்ணால் நீ தானடா பொறுத்துக்குன்னு சமாதானம் சொல்லுவார். அடுத்தவனுக்காக விட்டு கொடுத்து வாழ வேண்டும், இன்னொருவனுக்காக கொடுத்து வாழ வேண்டும், இருப்பதை பகிர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லி வளர்க்கப்பட்ட சமூகத்தில் நீ மட்டும் பத்திரமா வாழ்ந்துக்கன்னு என்னைக்கு நம்ம சொல்ல ஆரம்பிச்சோமோ அப்பவே எல்லாம் முடிஞ்சு போச்சு. எங்க அம்மா என்ன பண்ணுச்சு, ஒரு ஆப்பிள் கொடுத்து நாலா வெட்டி பக்கத்துல கொண்டு ஒன்று கொடுத்து விட்டு நீ ரெண்டு தின்னு அப்படின்னுச்சு. நாமெல்லாம் இப்போ என்ன பண்றோம்னு உங்களுக்கே தெரியும். அம்மா ஆப்பிள் வச்சிருக்கேன், பத்திரமா போய் தனியா சாப்பிடு, எவனையும் சேர்க்காது, ஆட்டத்துல ஒரு பயம் இருக்கப்படாது. கடைசியில் எல்லாரும் கதற வேண்டியதுதான். இந்த சமூகத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் சேர்த்து வைப்பதாக நினைத்து கொண்டு நாம் செலவழிக்கிற எல்லா விஷயங்களும் தான் சேர்த்து வைக்கப்பட வேண்டிய விஷயங்கள். இந்த சமூகத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் சேர்த்து வைப்பதற்காக செலவழித்துக் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தான் உண்மையிலேயே சேமித்து வைக்கப்பட வேண்டிய விஷயங்கள். அதன் பெயர் இயற்கை. பிள்ளைக்கு சேலத்தில் ஒரு வீடு வச்சிருக்கேன், ஏற்காடு மலைக்கு கீழே ஒரு வீடு வச்சிருக்கேன், சம்மர் வந்தா ஏற்காட்டில் போய் தங்கி வைக்கிறதுக்கு ஒரு பெரிய ரிசார்ட் வச்சிருக்கேன், எல்லாம் வச்சிருக்கீங்களே, காத்து வச்சிருக்கீங்களா சார்? இதே நிலைமை நீடிச்சிச்சுன்னா இருபத்தஞ்சு வருஷமா ஐம்பத்தஞ்சு வருஷமா ஏற்காடு வெயில் தாங்க முடியலன்னு மேலே இருக்கமெல்லாம் இமயமலைக்கு போக வேண்டிய நிலைமை ஏற்படலாம். அதுக்குள்ள இமயமலை உருகி அது கப்பல் மேலே விழுந்து என்னென்ன நடக்கும்னே தெரியல. இந்த இங்கிலீஷ் படம்லாம் பார்க்குறப்ப படபடன்னு இருக்கும். அதே மாதிரி ஒரு பக்கம் இந்த இயற்கை சீற்றங்கள் பற்றி இங்கிலீஷ் படங்கள் நிறையா சொன்னாலும் நான் உங்களுக்கு பர்சனலாக ஒரு சஜஷன் சொல்வேன். இந்த விலங்குகளை வைத்து பா எடுக்கப்படுகிற இங்கிலீஷ் படங்களை பார்க்குறத பசங்க கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சதில் எந்த விலங்கையுமே அவங்க நல்ல விலங்காக காட்டினதே கிடையாது. கொரில்லா ஊருக்குள்ள புகுந்து அடிச்சு துவம்சம் பண்ணி ஒரு ஜூல பார்க்கல கொரில்லா பார்த்தாலே கொலகார பாலே அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட்டோடய இருக்கு. நம்பியார் எப்போதுமே கெட்டவருங்கிற மாதிரி அனகொண்டா பாம்பு ஆளை போட்டு தள்ளிடும், மலைப்பாம்பு முழுங்கி கொன்றும், எல்லாமே எல்லாரையும் கொன்றும். அது எப்படி நாய் மட்டும் பேசாம இருக்கும்? குறைஞ்சோம் நம்ம நாயோட மட்டும்தான் இப்போதைக்கு நமக்கு தொடர்பு இருக்கு. அதுலேயும் மனுஷன் பெரிய சுயநலவாதி. நீங்க என்ன பண்ணாலும் நாய் திரும்ப உங்க வீட்டுக்கே வந்துடும். அதானே மனுஷன் மாதிரியே நாய் இருக்குன்னு நினைக்கிறோம். நம்முடைய வீட்டில் ஆ கோச்சுக்கிட்டு போறாரு, சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடுவான்னு எப்படி நம்ம அம்மாக்கள் சொல்றாங்களோ, அதே மாதிரி எனக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு விலங்குக்கு பெயர் தான் நல்ல விலங்கு என்று நம்புவது முதலில் தவறு. இந்த பூமி எல்லோருக்கும் பொதுவானது. Everybody have a say. எல்லோருக்கும் ஒரு வார்த்தை இருக்கிறது, எல்லோருக்கும் இங்கே இடம் இருக்கிறது. மனிதனுக்கும் எறும்புக்கும் சின்ன சின்ன விலங்குக்கும் பறவைகளுக்கும் பூச்சிகளுக்கும் பாக்டீரியாக்களுக்கும் வாழுவதற்கு உரிமை இருக்கிறது என்ற உணர்வை நம்முடைய குடும்பங்களே இதுவரைக்கும் சொல்லித்தரவில்லை. அதே வீட்டிலே வேலைக்கார பெண்ணினுடைய மகன் தரையிலே உட்கார்ந்து சாப்பிடுகிற போது நம்முடைய பிள்ளை டைனிங் டேபிளில் உட்கார்ந்து சாப்பிடுதே, ஒன்று அந்த பையன் கூட சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுன்னு சொல்ல நமக்கு மனசு வரணும். இல்லைன்னா தம்பி நீ மேலே உட்கார்ந்து சாப்பிட்றான்னு சொல்றதுக்கு நமக்கு இரக்கம் வரணும். இது ரெண்டையும் சொல்லாத வாய் எப்படா நாயை அடிக்காதுன்னு சொல்லும். கூட இருக்கக்கூடிய மனிதனையே புரிந்து கொள்ள முடியாத இந்த மனசு எங்கோ இருக்கக்கூடிய ஏதோ இயற்கை பிரச்சனை நினைப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அடிப்படை சிக்கல் இயற்கை மீது காதல் வராமல் இருப்பதல்ல, மனிதர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய காதல் செத்துக் கொண்டிருப்பதுதான் இயற்கை மீதான காதலை சற்றும் ஆசைப்படாமல் புறந்தள்ளி வைத்திருக்கிறது. சர்வைவல் is the fittest என்பதை விட உலகத்தில் மோசமான விஷயம் ஒன்றில்லை. அதற்கு பேர் மிகப்பெரிய தாரக மந்திரம், பெரிய புத்திசாலித்தனம் என்று நினைத்துக் கொண்டிருப்பதெல்லாம் உலகமகா பைத்தியக்காரத்தனம். Survival is the fittest, survival of the fittest என்று சொல்வார்கள். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா மனிதனோடும் சேர்ந்து புழங்கக்கூடிய மனசு இருக்கிறவன் எல்லா காலத்திலும் வாழ்ந்து கொள்வான். இந்த தேசத்தை விட்டு வெள்ளைக்காரர்கள் போன போது ஏறக்குறைய முப்பத்தி மூன்று கோடி மக்கள் தொகை என்னமோ இந்தியாவில் இருந்துச்சு, முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு அப்ராக்சிமேட்லி. அப்போது ஒரு வெள்ளைக்கார துரை காந்தியிடம் ஒரு விஷயம் சொல்லுகிறார். இந்த தேசத்திற்கு நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு சுதந்திரம் வாங்கியிருக்க வேண்டியதில்லை மிஸ்டர் காந்தி. காரணம், இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் நாங்கள் எடுத்துட்டு போயிட்டோம். அவங்க எல்லாத்தையுமே எடுத்துட்டு தான் கொடுத்தாங்க. நம்ம வரலாறு கொஞ்சம் மாற்றி மாற்றி எழுதி போன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இருக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு, ஆனால் அவங்க நிறையா கொடுத்துட்டும் போயிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் தொடங்கி இருப்பு பாதைகள்லேருந்து அவ்வளோ விஷயங்களை அவங்க நமக்கு அறிமுகப்படுத்திட்டு போனாங்க, பழக்கி கொடுத்துட்டு போனாங்க. அதைத்தான் இன்னைய வரைக்கும் மெட்ராஸ்னா காட்டுறதுக்கு நம்ம வச்சிருக்கக்கூடிய பெரிய கட்டடமே. அதுக்கப்புறம் நம்ம ஒன்றுமே கட்டலைங்கிறதுக்கு அது ஒரு ப்ரூஃப். ஸோ இங்கிருந்து எல்லாவற்றையும் எடுத்து கொண்டு போய்விட்டோம். உங்களுடைய கனிம வளங்களில் தொடங்கி உங்கள் வைரங்களில் தொடங்கி அத்தனையும் எங்களுடைய ஊருக்கு போயாகிவிட்டது. மிச்சம் என்று இந்த ஊரில் எதுவுமே இல்லை. இந்த கட்டத்தில் இந்த தேசத்திடமிருந்து நீங்கள் சுதந்திரம் பெற்று என்ன புண்ணியம்? அதற்கு பேசாமல் எங்களையே நீங்கள் ஆள விட்டிருக்கலாம். முப்பத்தி மூன்று கோடி மனிதர்களை வைத்துக்கொண்டு அப்பா அங்கே பெரிய மக்கள் தொகை, இப்போ நம்ம பெரிய மக்கள் தொகை தான், அப்பையும் பெரிய மக்கள் தொகை. என்ன செய்ய போகிறீர்கள்? உணவுக்கு வழி இல்லை, சிரமம், ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணவே முடியாது, it's waste அப்படிங்கிற மாதிரி சொன்னபோது காந்தி ஒரு வார்த்தை அந்த வெள்ளக்கார துரையிடம் சொல்லியிருக்கிறார். இந்த தேசத்தில் பெரிய அளவுக்கு வளங்கள் இல்லாமல் போயிருக்கலாம், அது ரொம்பவும் குறைந்திருக்கலாம், பொருளாதார ரீதியாக நாங்கள் பின்தங்கி இருக்கலாம், எல்லா மனிதருக்கும் மூன்று வேளை உணவு கிடைப்பது சிரமமாக இருக்கலாம். ஆனால் அடுத்தவன் விழுந்தால் ஓடி வந்து தாங்கிக் கொள்வதற்கு இன்னொரு மனிதன் இந்த பூமியில் இருக்கிறான், அது போதும் எனக்கு என்று காந்தி சொல்லியிருக்கிறார். அடுத்தவன் விழுந்தால் ஓடி வந்து தாங்கிக் கொள்வதற்கு இன்னொரு மனிதன் இருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு செத்துப்போன காந்தியை ஐநூறு ரூபாய் நோட்டில் மட்டும் பார்த்து சந்தோஷப்பட்டுக் கொள்ளுகிற மனசு எப்படி ஒரு சாஃப்ட் டார்கெட் என்று சொல்லப்படக்கூடிய எதிர்த்து இயங்க முடியாத ஒரு விலங்கின் மீதும் ஒரு தாவரத்தின் மீதும் கரிசனத்தோடு இருக்க முடியும். எதிர்த்து இயங்க முடியாத அப்பாவின் மீதும் அம்மாவின் மீதுமே கரிசனப்படாத இந்த பிள்ளைகளை, அப்படி வளர்க்கப்படுகிற இந்த பிள்ளைகளை, டார்கெட் ஓரியன்ட் கோல் செட்டர்ஸாக வளர்க்கக்கூடிய பிள்ளைகளை எப்படி இந்த பூமிக்கு சந்தோஷமான மனிதர்களாக மாற்ற முடியும்? லைஃப் is so competitive, ரொம்ப போட்டிகள் நிறைந்த ஒரு உலகம் அப்படின்னு பொய் சொல்லி சொல்லி சொல்லி, இது போட்டிகள் நிறைந்த உலகமே கிடையாது. இது வாழ்வதற்கு அற்புதமான ஒரு உலகம். வாழ்வினுடைய நோக்கமே வாழுதல் தான். The very purpose of life is living, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் தான் மீதி எல்லாம். இமய மேல மேல நின்னு இந்தியா கொடியை பிடிக்கிறது, இந்தியா பார்டர்ல நின்று டாட்டா காட்டுறது, அப்புறமா நடுக்கடல்ல போய் நின்று கழுத்து வரைக்கும் நின்று க்ளோஸ்அப்ல போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போறதான் அதுக்கப்புறம். The very purpose of life is living. வாழுதலுடைய அடிப்படை நோக்கம் வாழுதல். அதற்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை கொண்டுட்டு நாம எங்க வாழ போறோங்கிறது தெரியல. அன்பை எப்பொழுது குடும்பத்துக்குள் கொன்றோமோ அப்போது இயற்கை மீதும் கொன்றோம். கண்முன்னே நம்ம பார்த்து நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்த அம்மா அப்பா மீது நீ கரிசனத்தோடு இருப்பதும் கூட தேவையான அளவுக்கு இருந்தா போதும். சர்வைவல் ஆஃப் the fittest ஒரு கான்செப்டை சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாய்க்குட்டியை பார்த்துக்கோ, பப்பி குட்டியெல்லாம் அதுல கூட நமக்கெல்லாம் ஜாதி வேணும் இல்லையா? வீட்டில் இந்த ஹச்சு டாகை கூட்டியாந்து ஒரு புள்ள கொடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அம்மாவும் சொச்சோன்னு முத்தம் கொடுத்து டிவி பக்கத்துல அதையும் வச்சுக்குவாங்க. ஏன்னா ஹச்சு டாக் விலை நாற்பதாயிரம் ரூபா. அந்த விளம்பரத்தில் வந்து பாப்புலராகி அந்த ஃபோனு வித்துச்சோ இல்லையோ அந்த நாய் வித்துச்சு. டெல்லியில் ஹச் டாக்ஸை காப்பாற்றுறதுக்கு மட்டும் அது பேர் என்ன, அந்த உண்மையான பேர் என்ன அந்த ஹச் டாகுக்கு? ஆ, பக்கு. எவ்வளோ பேருக்கு தெரியுது பாருங்க. காந்தியோட ஃபர்ஸ்ட் ஜெயிலுக்கு போனவர் யாரு? Pug. The dumb dog ever அப்படின்னு சொல்லுவாங்க. அது மகா மக்கு, அதுக்கு ஒண்ணுமே தெரியாது பாவம், தெரியல. அது அவ்வளோ வேகமாக ஓட விட்டதுக்காக இந்த மிருகவதை ஆர்வல மிருகவதை தடுப்பில் இருக்கிறவங்க என்விரான்மெண்டலிஸ்ட்லாம் ஒரு கேஸ் போட்டாங்க. அப்படி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க தானே, அந்த பக்கை வேகமாக ஓட விட்டதுக்காக அந்த பஸ்ஸு பின்னாலே ஓடி வரும், அதுக்காக அந்த நாயை அவ்வளோ சிரமப்படுத்தி ஓட விட்டாங்க அப்படின்னு சொல்லி மிருகவதையினுடைய அடிப்படையில் அவங்க மேலே ஒரு பெரிய கண்டம் கேஸ் கூட போட்டாங்க. அந்த பக்கை தூக்கி அந்த வச்சா நம்ம ஆட்களுக்கெல்லாம் சந்தோஷம். ஏன்னா எங்கள் வீட்டில் பக்கு இருக்கு, பக்கு இருக்கு, பக்கு இருக்கு, பக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் தெருவிலே திரிகிற ஒரு நாய்க்குட்டி இன்னமும் வாஞ்சையோடு அணைத்துக் கொண்டு வீட்டுக்கு தூக்கி வருகிற மனசுதான் இந்த இளம் பிள்ளைகளுக்கு. எத்தனை பேர் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறீர்கள்? அவனுக்கு பக்கும் ஒரே மாதிரி தான் தெரியுது. தெருவில் பாவமா ஓரமா அப்படியே குளிருக்கு நடுங்கி கொண்டு ஒடுங்கி கிடக்கக்கூடிய ஒரு குட்டி நாயும் ஒரே மாதிரி தான் தெரிகிறது. வளருகிற பிள்ளைக்கு ஜாதி பிரச்சனையே கிடையாது. அது பக்கா, டாபர்மேனா, ராஜபாளையமா, சேலமா, சேலமொழி ஏற்காடாங்கிறதெல்லாம் அவனுக்கு கவலை கிடையாது. அது நாய், அது ஒரு உயிரினம், அவ்வளவுதான். அவனால் எல்லாவற்றையும் கொண்டு வர முடியும். நாயை அனுமதித்தால் அவன் பாம்பையும் கொண்டு வருவான். உங்களுக்கு திட்டமிட்டபடி அது பக்காக இருந்தால், பொமரேனியனாக இருந்தால் சந்தோஷம். நாய் வளர்க்குறதுல கூட கௌரவம் பார்க்குற நாம மனுஷன் எப்படி வளர்க்க போறோம்னு தெரியல. அது எங்கள் வீட்டில் பொமரேனியன் இருக்கு, நாலு தடவை சிலுப்புச்சுன்னா ஆஸ்துமா வந்துடும். அது இங்கே வளரவே முடியாது. ஈமு கோழி வளர்த்த மாதிரி தான். அதை கூட்டியாந்து கொன்னாங்க.
அது இங்கே வளரவே வளராது. அது பாட்டுக்கு ஆஸ்திரேலியா காட்டில் கங்காரு என்னடா டே அப்படின்னு எட்டி பார்த்துட்டு அது பாட்டுக்கு திரிஞ்சு அதை கூட்டியாந்து முட்டை வரும், கோழி வரும், முட்டையிலேருந்து கோழி வரும், ஆளுக்கு ஒரு கொட்டாய் போட்டு தருவோம், குடும்பத்தோடு இருக்கலாம், ஒட்டிக்கு போகலாம், உல்லாசமாக இருக்கலாம், போனால் வராது, பொழுதுபட்டா கிடைக்காதுன்னு அதை கூட்டியாந்து இங்கே கொன்று யோசிச்சமா கொஞ்சமாவது. இன்றைக்கு வரைக்கும் மனிதர்களுடைய அடிமைத்தனத்திற்கு எதிராக குரல் ஒலித்து கொண்டே இருக்கிறது. கருப்பு மக்கள் எப்படியெல்லாம் சிறைப்படுத்தப்பட்டார்கள், எவ்வளவு துன்புறுத்தப்பட்டார்கள் என்று இன்னமும் கூட வரலாறு அழி வலுத்தி பேசுகிறது. அதை பற்றி இன்னமும் கூட அவர்களுடைய துயரங்களை பட்டியலிட்டு அந்த மக்களுக்காக இந்த உலகம் பேசிக்கொண்டே இருக்கிறது. இன்னமும் ஜனசைடுக்கு எதிராக இந்த உலகம் பேசிக்கொண்டே இருக்கிறது. யூதர்கள் கொன்று குவிக்கப்பட்டதற்கு எதிராக இன்னமும் கூட வலுத்த வாதங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஆனா சாறை சாறையாக தினம் தினம் கோடான கோடி விலங்குகளையும் தாவரங்களையும் கொன்று கொண்டே இருக்கிற இந்த மனித சமூகத்திற்கு எதிராக எந்த மனிதன் வந்து குரல் கொடுப்பான்? இந்த மனிதர்கள் வந்து குரல் கொடுக்காமல் போனால் யாரும் வந்து குரல் கொடுக்க போவதில்லை. அம்மா அப்பா என்ன சொல்றாங்கிறதுல அப்புறம் சில நேரங்களில் நம்ம அம்மா அப்பா சொல்றதை கேட்க வேண்டியதில்லை. ஏன்னா அம்மா அப்பா சில நேரங்களில் தப்பா சொல்றாங்க. இவனை கூட்டியாந்தே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களாம் ஒன்று சொல்றேன், கரெக்டாக பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன், பயப்படாது. சில விஷயங்களில் நீங்கள் அம்மா அப்பாவுக்கு சொல்லலாம். ஏன்னா அம்மா அப்பா சொல்ற பல நல்ல விஷயங்களை நீங்க கேட்கல, ரைட்டு தானே? அம்மா அப்பா சொல்றது அப்படியே கேட்கிற பிள்ளைகளா நீங்கள்லாம்? நான் விருப்பம் தான் படுறேன், எங்க அம்மா தான் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதை நாங்கள்லாம் சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஏன்னா அம்மா சொல்றதா அப்பா சொல்றதா அப்படியே கேட்கலாம், ஓங்கி கொட்டு வாங்கி வாங்கிட்டு வரணும். இன்னைக்கு தான் நீங்க எல்லாருமே பார்லிமெண்ட்ல பேசுற மாதிரி பக்காவா பேசுறீங்களே. You can justify your point of view. The peer pressure. இன்னைக்கு ஒரு ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய பையன் பழைய பத்தாம் வகுப்பு படிக்கிற பையனுக்கு இணையானவனாகத்தான் இருக்கிறான். The exposure is high. ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய பையன் முதல் நாளே அடுத்த நாள் ஆசிரியர் என்ன பாடம் நடத்த போகிறார் என்பதை அறிவித்து விட்டா முடிஞ்சு போச்சு. நைட்டெல்லாம் கூகுளில் உட்காந்து அதை படிச்சுட்டு மறுநாள் டீச்சரே போட்டு திராட்டில் விடுற அளவுக்கு இன்னைக்கு பயப்பிள்ளையே பயங்கர புத்திசாலிகளாகத்தான் இருக்கிறீர்கள். Why don't you educate your parents? ஃபேஸ்புக்கை பற்றி எஜுகேட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, சொல்கிறீங்கல்ல, அம்மா வா நான் உனக்கு ஃபேஸ்புக் சொல்லித்தரேன்னு. சும்மா பக்கத்தில் நாடார் கடையில் அக்கௌண்ட் வச்சிருந்த அம்மாவுக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு அக்கௌண்ட் வச்சு விட்டு சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்கா எங்கள் குடும்பத்தினர் அப்படின்னு ராசுக்குட்டி குடும்பம் போல குடும்ப போட்டாலாம் போட்டு, ஏ நான் ஃபேஸ்புக்கில் இருக்கேன், நீ ஃபேஸ்புக்கில் இல்லை, நீ முதல்ல வீட்டில் இருமா போதும். You guys are trying to educate your parents in many areas, right? ஆனால் பள்ளிகள் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றன, இயற்கை ஆர்வலர்கள் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், ஊடகங்களும் கூட தங்களால் முடிந்த அளவுக்கு ஓரளவுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஊடகங்கள் முழுமையாக இயற்கை என்கிற விஷயம் குறித்து பெரிதாக கவனிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக இருக்கிறது, ஏறக்குறைய உண்மையும் கூட. அப்போ கிடைக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையில் ஒரு நியாயமான விஷயத்தை செய்வதற்கு தேவைப்படக்கூடிய இயல்பான பக்குவம் உங்களுக்கு இந்த வயதிலே இருக்கிறது என்பதை மறுப்பதற்கு இல்லை. அப்போ பள்ளிக்கூடங்கள் சொல்லித்தரக்கூடிய விஷயத்தை வீட்டிலும் you can implement. ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா உங்களை மாதிரி அடம் பண்ண உலகத்தில் ஒருத்தன் பிறந்தவனே கிடையாது.
எட்டு புள்ள இருந்தப்ப போடடேன்ட்டு போயிட்டே இருந்தாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. ரெண்டு புள்ள இல்லைன்னா ஒரு புள்ள. அதுதான் நம்ம நாட்டுடைய பலமும் தான் பலவீனமும் தான். பசங்க சைடில் என்ன பலம் அப்படின்னா, ஒரே ஒரு பிள்ளையா இருக்கிறப்போ அப்பாட்டையோ அம்மாட்டையோ அழுது பிடிச்சி நீங்கள் நினச்ச விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம். பத்தா குறைக்கு ஏற்கனவே உங்கள் கில்ட்டி கான்சியஸோட தான் இருப்பாங்க. காலையில் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நைட்டு தான் அவன் திரும்ப வர்றான், நாமும் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, சாட்டர்டே சண்டே நமக்கு டைம் இல்லைன்ட்டு நீங்கள் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய ஆட்களாக அவங்க இருக்காங்க. அவங்க கில்ட்டி கான்சியஸில் இருக்காங்க, வேணும்னு நீங்கள் மூஞ்சி சோகமாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நீங்கள் ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் உலகத்துக்கே தெரியும். வீட்டுக்கு பின்னாலோ முன்னாலோ சின்னதாக ஒரு செடி வளர்ப்பது ஒன்றும் சிக்கலான விஷயம் கிடையாது. ஒரு பள்ளிக்கூடம் சொல்லித்தரக்கூடிய விஷயத்தில் பல விஷயங்களை வீட்டிலையும் கூட நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கூடங்கள், பொது ஊடகங்கள், அரசு அலுவலகங்களுங்கெல்லாம் மரம் வைக்கப்படுவதை விட மிக முக்கியமானது வீட்டில் ஒரு மரம் வைக்கப்படுவது தான். காரணம், வீட்டினுடைய பெரும்பாலான உணர்வுகளை கேரி பண்ணக்கூடியது அதனுடைய பிள்ளைகள். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போன்னு என்னைக்கே நம்ம ஊரில் சொல்லிட்டேன். வீட்டில எல்லாம் பிள்ளையெல்லாம் மரமாக வளர்க்குறாங்க.
பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கு மெனின் முயூவ விளக்க உரை. குற்றம் தீர்த்த நன்மையை விளைக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றம் அற்ற நன்மையைத் தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம். கலைஞர் விளக்க உரை. குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை என்று கூறத்தக்க இடத்தைப் பெற்றுவிடும். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கு மெனின் முயூவ விளக்க உரை. குற்றம் தீர்த்த நன்மையை விளைக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றம் அற்ற நன்மையைத் தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம். கலைஞர் விளக்க உரை. குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை என்று கூறத்தக்க இடத்தைப் பெற்றுவிடும். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கு மெனின் முயூவ விளக்க உரை. குற்றம் தீர்த்த நன்மையை விளைக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றம் அற்ற நன்மையைத் தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம். கலைஞர் விளக்க உரை. குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை என்று கூறத்தக்க இடத்தைப் பெற்றுவிடும். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கு மெனின் முயூவ விளக்க உரை. குற்றம் தீர்த்த நன்மையை விளைக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை.
குற்றம் அற்ற நன்மையைத் தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம். கலைஞர் விளக்க உரை. குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை என்று கூறத்தக்க இடத்தைப் பெற்றுவிடும். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கு மெனின் முயூவ விளக்க உரை. குற்றம் தீர்த்த நன்மையை விளைக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றம் அற்ற நன்மையைத் தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம். கலைஞர் விளக்க உரை. குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை என்று கூறத்தக்க இடத்தைப் பெற்றுவிடும். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கு மெனின் முயூவ விளக்க உரை. குற்றம் தீர்த்த நன்மையை விளைக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றம் அற்ற நன்மையைத் தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம். கலைஞர் விளக்க உரை. குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை என்று கூறத்தக்க இடத்தைப் பெற்றுவிடும். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கு மெனின் முயூவ விளக்க உரை. குற்றம் தீர்த்த நன்மையை விளைக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றம் அற்ற நன்மையைத் தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம். கலைஞர் விளக்க உரை. குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை என்று கூறத்தக்க இடத்தைப் பெற்றுவிடும். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கு மெனின் முயூவ விளக்க உரை. குற்றம் தீர்த்த நன்மையை விளைக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றம் அற்ற நன்மையைத் தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம். கலைஞர் விளக்க உரை. குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை என்று கூறத்தக்க இடத்தைப் பெற்றுவிடும். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கு மெனின் முயூவ விளக்க உரை. குற்றம் தீர்த்த நன்மையை விளைக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றம் அற்ற நன்மையைத் தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம். கலைஞர் விளக்க உரை. குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை என்று கூறத்தக்க இடத்தைப் பெற்றுவிடும். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கு மெனின் முயூவ விளக்க உரை. குற்றம் தீர்த்த நன்மையை விளைக்குமானால் பொய்யாச் சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தைப் பெறும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. குற்றம் அற்ற நன்மையை தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம். கலைஞர் விளக்க உரை. குற்றமற்ற நன்மையை விளைவிக்கக் கூடுமானால் பொய்யான சொல்லும் கூட வாய்மை என்று கூறத்தக்க இடத்தைப் பெற்றுவிடும்.